எதுக்கு அங்கிருந்து அரிப்பெடுத்து ஓடி இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அட்ஜஸ்ட் பண்ணா தப்பு இல்லை, தண்ணி அடிச்சா தப்பு இல்லை, கொஞ்சமா தண்ணி அடிக்கலாம், இப்படிலாம் டான்ஸ் மாஸ்டர் கூட பெட்ரூம் சீன் நடிச்சதும் காரணமா இருக்கலாம். சுசித்ரா மேல ஏன் கேஸ் போடல? சுசித்ரா இன்னும் தானே இருக்கு. நிர்வாண படம் வெளியானதுனால இந்த நடிகைக்கு மார்க்கெட் போகாது. ஆண்ட்ரியா நிர்வாண படம் நடிச்சாங்க, அமலாபால் நிர்வாண படம் நடிச்சாங்க. கவர்ச்சி நடிகை சைக்கிளா வந்தா ராஷ்மியா வந்தனா கேஸ் போட்டு அவனை உள்ள தள்ளிட்டாங்க தெரியுமா?
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க? SMS படம் ரிலீஸ் ஆகி மக்கள் மத்தியில ஒரு பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு சார். அது மட்டும் இல்லாம சில பல சர்ச்சைகளுமே எழுந்திருக்கு. ஏன்னா இப்ப அந்த ஹீரோயின் குறித்து நிறைய செய்திகள் வந்து சோசியல் மீடியாஸ்ல வந்து இந்த உலா வந்துட்டு இருக்கு சார். அவங்க எப்படி இந்த படத்துக்குள்ள வந்தாங்க, அவங்கள பத்தி சொல்லுங்க சார்.
இந்த பொண்ணு துபாயில அவங்க அப்பா டாக்டர், அவங்க அம்மா பிசியோதெரபிஸ்ட்னு சொல்லுது. எதுக்கு அங்கிருந்து ஓடியாந்துன்னு தெரியல. வசதியான ஃபேமிலி, டாக்டர் ஃபேமிலிலாம் நிச்சயமா சம்பாதிக்கிற ஃபேமிலியா தான் இருக்கும். எதுக்கு அங்கிருந்து அரிப்பெடுத்து ஓடி இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அந்த சூழ்நிலையில சிவாமனச சக்தியில நடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் சரியான கேரக்டர் அதுக்கு கிடைக்கல. நண்பன் படத்துல சின்ன சின்ன வேஷம் பண்ணியிருக்கு. அப்புறம் நாக்குல ஏழரை சனி இருந்திருக்கு. அட்ஜஸ்ட் பண்ணா தப்பு இல்லை, தண்ணி அடிச்சா தப்பு இல்லை, கொஞ்சமா தண்ணி அடிக்கலாம், இப்படிலாம் லூசுத்தனமா பேசுறதுனால இது ஒரு லூசுன்னு முடிவு பண்ணி உரங்கட்டியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம சுந்தர் சி போன்ற வயதான நடிகர்கள் கூட நடிச்சதும் காரணமா இருக்கலாம். அதே மாதிரி பெட்ரூம் சீனுங்கிறதுக்காக டான்ஸ் மாஸ்டர் கூட பெட்ரூம் சீன் நடிச்சதும் காரணமா இருக்கலாம். ரெண்டாவது, சினிமாவில் வந்து ஒரு நல்ல பிஆர்ஓ வச்சிருக்கணும், ஒரு நல்ல மேனேஜர் வச்சிருக்கணும், நல்ல அட்வைசர் இருக்கணும். இது எதுவுமே இல்லாமல் தான் தோண்டித்தனமா இருந்ததுனால தான் இந்த பொண்ணுக்கு மார்க்கெட்டு போச்சு.
சார் இப்போ அவங்க வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க சார். ஒரு இப்போ சமீபமா அவங்க வந்து நிறைய இன்டர்வியூஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா அவங்க ஃபீல்ட் அவுட் ஆகுறதுக்கு காரணம் வந்து சுசி லீக்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே சார்.
சுசிலீக்ஸ்ல புகைப்படங்கள் வெளியே வந்து இது வாழ்க்கை காலியாயிடுச்சுன்னா கேஸ் போட வேண்டியதானே. அது ஏன் படம் இல்லை, மார்பிங் செய்யப்பட்ட படம்ன்ட்டு சுசித்ரா மேல ஏன் கேஸ் போடல? சுசித்ரா இன்னும் தானே இருக்கு. சுசி லீக்ஸ்ல வந்த படத்தினால மார்க்கெட் போகும்னா அது சத்தியமான பொய்.
இல்ல சார், அதுக்காக இருந்தாலும் அதுல வந்து மார்பிங் தானே சார் சொல்லியிருந்தாங்க.
மாஃபிங்னா தான் சொல்றேங்க, கேஸ் போட வேண்டியதானே. நீங்க கேஸ் போட்டா நிக்கும்ல,
இல்ல சார், இப்போ ஒரு பெரிய ஹீரோயின்ஸா இருக்கவங்க வந்து அதை இன்னும் அது கேஸ் போட்டு அதை வந்து பெருசுபடுத்துறது அப்படியே கடந்து போறது தானே சார் நல்லது அவங்களுக்கு.
அப்ப கடந்து போட விட்டுற வேண்டியதானே. என் வாழ்க்கையை ஏன் கெடுத்துன்னு சொல்லணும், கொத்திக்கிட்டு இருக்க வேண்டியதானே. இதுவும் கடந்து போகும்னு சொன்னா அதை ஏன் பெருசுபடுத்துற? அதனாலதான் என் வாழ்க்கை போச்சுன்னா அதனால எப்படி வாழ்க்கை போகும்?
சார் இல்ல சார், அதுக்கு முன்னாடி வந்து நிறைய படங்கள் வந்து நடிச்சிட்டு தான் இருந்தாங்க. SMS, Madurai சம்பவம், அப்புறம் சுந்தர் சி சார் கூட ஒரு படம் சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. இந்த சுசி லீக்ஸ்க்கு அப்புறம் தான் அவங்களுக்கு வந்து இந்த பட வாய்ப்பே வந்து சரியா வரவே இல்லையா சார்.
ஏங்க, நிர்வாண படம் வெளியானதுனால இந்த நடிகைக்கு மார்க்கெட் போகாது. அதுக்கான உதாரணம் நிறைய இருக்கு.
உதாரணங்கள் சொல்ல முடியுமா சார்?
ஆண்டியா நிர்வாண படம் நடிச்சாங்க, அமலாபால் நிர்வாண படம் நடிச்சாங்க.
கவர்ச்சி நடிகை சைக்கிளா வந்தா அந்த மாதிரி நான் மார்க்கெட்டா போச்சு.
இல்ல சார், அவங்க வந்து கவர்ச்சியை வந்து ஒரு நடிப்பா தான் காமிச்சாங்க. இது வந்து தனிப்பட்ட விதத்துல தானே சார் காட்டிட்டு இருந்தாங்க இவங்கள.
ஏங்க மார்பிங்கும் போது நீ ஏங்க பயப்படணும்? மார்பிங் தானே. இப்போ உதாரணமா சொன்ன ராஷ்மிகா மந்தனா கேஸ் போட்டு அவனை உள்ள தள்ளிட்டாங்க தெரியுமா, மார்பிங் பண்ணி பண்ணான்னு. கடைசியில் பார்த்தா ராஷ்மிகா மந்தனுடைய ஃபேன் அவன் சொல்லியிருக்கான். தப்பு தப்பு தானே யாரா இருந்தாலும். நீ மார்பிங் பண்றதா இருந்தா நேரடியாக சுசீலிக்கு கேஸ் போட வேண்டியதானே. என்ன மார்பிங் பண்ணி என் வாழ்க்கையை தொலைச்சிட்டாங்கன்னு ஏன் போட மாட்டேது?
சார், இப்ப கடந்த சில மாசங்களுக்கு முன்னாடி இவங்களை பத்திய செய்திகள் வந்து சோசியல் மீடியா வந்து அதிகமா பேசப்பட்டுச்சு சார். என்னவா இருந்ததுன்னா, இப்ப இவங்க வந்து ஜீவா கூட சேர்ந்து நடிச்சாங்க, அப்ப வந்து சேர்ந்து அட்ஜஸ்ட்மெண்ட்ல இருந்ததா சொல்லப்பட்டது. அப்புறம் மதுரை சம்பவம் படத்துல வந்து சேர்ந்து நடிச்சாங்க, அதுலயும் இந்த மாதிரியான பெட்ஷீட் காட்சிகள்லாம் வந்தது, அதுலயும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணதா சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம விஜய் ஆண்டனி கூடயும் பிளஸ் சுந்தர்சி கூடயும் சேர்ந்தெல்லாம் பேசப்பட்டாங்களா சார்?
அதனாலதான் அவரோட மார்க்கெட்லாம் போயிருக்கோம். எல்லாரோடையும் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஓகேங்கும் போது மற்ற புது தயாரிப்பாளர் புதிய இயக்குனர் எப்படி அந்த அம்மா ஒப்பந்தம் பண்ணுவாங்க?
சார், இப்ப இருந்தாலும் இவ்வளவு வயசாயிடுச்சு சார். இப்ப எப்படி இருந்தாலும் ஒரு ஹீரோயின்ஸா என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா ஒரு கல்யாணம் தான் எதிர்பார்ப்பாங்க. இவங்களுக்கு வந்து அந்த மாதிரி எதிர்பார்க்கும் போது மத்த நடிகர்களுள்ள சம்பந்தப்பட்டு பேசினாலும் எந்த ஒரு மாப்பிள்ளையும் வர மாட்டாங்க. இது ஒரு காரணத்தை வந்து முன்வைக்கிறாங்களா சார்? இது ஏற்புடையதா சார்?
இல்ல இல்ல இல்ல, அதாவது நடிகைக்கு மார்க்கெட் இல்லைன்னா தான் எவனும் கல்யாணம் பண்ண மாட்டான். இவருக்கு மார்க்கெட் இல்லை, படம் இல்லை, எவன் கல்யாணம் பண்ணுவான்?